வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் இருந்து கிளிக் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு நம்ம சேனலை பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் ஆல்ரெடி கேட்டே இருக்கிற மாதிரி லோ பட்ஜெட் வீடு தாங்க. லோ பட்ஜெட்டில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு மொத்தம் ஒன்றரை சென்ட் லேண்டில் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வீட்டோட மெயின் கேட் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்கிற டிசைனில் பிளான் பண்ணிக்கிறாங்க. சின்ன சின்ன வேலை இருக்குதுங்க, பெண்டிங் வேலை வேலை பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி உள்ள என்ன சொன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெரிய போர்ட்டிக்கோ கொடுத்துருக்குறாங்க. நாலஞ்சு டூ வீலர் அப்படிங்கிற நல்லா நிறுத்திக்கிற மாதிரி பெரிய போர்ட்டிக்கோ கொடுத்துருக்குறாங்க. போர் வசதியும் வந்துடுதுங்க இந்த வீட்டில் உங்களுக்கு. போர் வசதி, வெளியில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி அப்படிங்கிற ஆப்ஷனும் வந்துடுது. மாடிப்படிக்கு போகிற ஸ்டெப்ஸ் எல்லாமே வீட்டோட ரைட் சைட்லேயே உங்களுக்கு கடைசியில் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி உள்ளே என்ன சொன்னாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பத்துக்கு பதினாறுங்க சைஸில் ஒரு ஹால் கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூம் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் வாவிப்பாளையங்க. பிஎன் ரோட்லேருந்து வரக்கூடிய வாவி பாலத்துலேருந்து பக்கத்தில் வாரணாசி பாலத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு மொத்தம் விலை கேட்டிங்கன்னா இருபத்தி ஒரு லட்ச ரூபா தாங்க, போர் வசதியோட. இந்த வீடை பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க நம்ம சேனல் திரு நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டிடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு கரெக்டாக வாரணாசி பாலத்தில் லொக்கேஷன் இருக்குதுங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு லட்ச ரூபா. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகஸ்டபிள் தான். மொத்தம் ஒன்றரை சென்ட் லேண்டில் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன், பூஜை ரூம், உள்ளே அட்டாச்சு பாத்ரூம், அது போக வெளியில் ஒரு பாத்ரூம் அப்படிங்கிற ஃபுல் ஆப்ஷன் வந்துடுதுங்க. நன்றி, வணக்கம்.